ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்முடைய உடலில் மிக முக்கியமான ஒரு உறுப்பை பற்றி தான் பேச போகிறோம். அது என்னன்னு தெரியுமா? அதுதாங்க கல்லீரல். கல்லீரல் அப்படின்னா என்ன? அது ஏன் அவ்வளோ முக்கியம்? நம்மளோட உடலுக்குள்ளே இருக்கிற இந்த அற்புதமான அங்கம் தினசரி எவ்வளோ வேலை செய்யுது அப்படின்னு யாருக்காச்சும் தெரியுமா? நம்ம சாப்பிடும் சாப்பாடு, குடிக்கிற தண்ணீர், சுவாசிக்கிற காற்று, இப்படி எதில் பார்த்தாலும் ஓரளவுக்கு நச்சு இருந்துட்டு தான் இருக்குது. இந்த நச்சுக்களை வடிகட்டி உடலை சுத்தமாக்கி கொடுக்கறது தான் இந்த கல்லீரலோட வேலை. ஆனால் நம்முடைய உணவு பழக்கம், வாழ்க்கை முறை காரணமாக கல்லீரல் நாளுக்கு நாள் பாதிக்கப்பட்டு தான் வருது. அதனால தான் இன்றைக்கி நம்ம இந்த கல்லீரலை சுத்தமாக்குற இயற்கை வழிகள் பற்றி பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கல்லீரல் நம்மளோட உடலில் இயற்கை பாசனம் மாதிரி. இது என்ன வேலை செய்யுதுன்னு தெரியுமா? நம்முடைய உடலுக்குள்ளே வரும் நச்சுக்களை வெளியேற்றுது, ரத்தத்தை சுத்தம் செய்யுது, கொழுப்புகளை உடைச்சி எரிசக்தி கொடுக்குது, வைட்டமின்களையும் கனிமங்களையும் சேமிக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துது. உதாரணமாக கல்லீரல் சரியாக வேலை செய்யாமல் போனால் உடனே சோர்வு வரும், முகத்தில் பசப்பு குறையும், மஞ்சள் காமாலை வரும், வயிற்று பகுதியில் கொழுப்பு சேரும். அதனால் கல்லீரலை சுத்தமாக வச்சுக்கொள்வது நம்ம கடமைன்னு கூட சொல்லலாம். கல்லீரல் மாசு மற்றும் நோய்கள். இன்றைய காலத்தில் அதிகமாக வரும் கல்லீரல் பிரச்சனைகள் என்ன தெரியுமா? கொழுப்பு கல்லீரல், எண்ணெய், ஜங்க் ஃபுட், மது அதிகமாக எடுத்ததால் இந்த மாதிரியான கொழுப்பு கல்லீரல் உருவாகும். நம்முடைய கல்லீரல் செல்களில் கொழுப்பு அதிகமாக சேர்ந்து வேலையை குறைச்சிரும். இதன் காரணமாக கொழுப்பு கல்லீரல் அதிகமாகுது. ஹெப்படைட்டிஸ் வைரஸ் தொற்றால் கல்லீரல் வீக்கம் ஏற்படும், மஞ்சள் காமாலை, சோர்வு போன்ற பிரச்சனைகள் உண்டாகும். அடுத்தது சிரோசிஸ். மது அதிகம் குடிப்பதால் நீண்ட நாள் நோய்கள் காரணமாக கல்லீரல் கெட்டு போகுது. இந்த மாதிரி நோய்கள் வராமல் தடுக்கவே இயற்கை முறையில் கல்லீரலை சுத்தமாக்கி கொள்வது ரொம்பவே முக்கியமான ஒன்று. இயற்கை உணவு மூலம் சுத்தம் செய்கிறதா, அது எப்படி? இப்போ நம்ம பார்க்கலாம். எந்தெந்த உணவுகள் கல்லீரலை சுத்தமாக்க வைக்குது? ஃபர்ஸ்ட் வெள்ளைப்பூண்டு. சல்ஃபர் காம்பவுண்டுகள் நிறைஞ்சது இந்த வெள்ளைப்பூண்டு. கல்லீரல் நச்சுக்களை இது நீக்குது. அடுத்தது பீட்ரூட், கேரட். ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்ததால் கல்லீரலை ஆரோக்கியமாக வச்சுருக்க இது உதவியாக இருக்குது. மஞ்சள் அழற்சியை குறைக்கும், கல்லீரல் பாதுகாவலன் கூட இது சொல்லப்படுது. ஆமணக்கு விதை, இது நச்சு நீக்கத்தில் ரொம்பவே உதவியாக இருக்குது. அடுத்தது பச்சைக்கீரைகள். இந்த பச்சைக்கீரைகள் இரத்த சுத்திகரிப்பு மூலம் கல்லீரலை டீடாக்ஸ் செய்யுது. அடுத்தது அவகாடோ, கல்லீரல் செல்களை பாதுகாக்கும். எலுமிச்சை நார்த்தை, காலையில் இந்த எலுமிச்சையும் நார்த்தங்காயும் குடிக்கிறதால நச்சு கழியும்னு சொல்லப்படுது. பப்பாளி, ஆப்பிள் ஜீரணத்தை எளிதாக்கி கல்லீரல் பணியை குறைக்குது. அதனால் தினசரி நம்முடைய உணவில் இதை சேர்த்து கொண்டா கல்லீரல் சுத்தமாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இயற்கை பானங்கள் மற்றும் மூலிகைகள். உணவோடு சேர்த்து சில பானங்கள் மற்றும் மூலிகைகளும் கல்லீரலை சுத்தம் செய்ய உதவுது. குடிநீர் சாதாரண நீர்னு நினைக்கக்கூடாது. இந்த குடிநீரை நம்ம அதிகமாக குடிக்கிறதால கல்லீரல் சுத்தமாக இருக்குதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க. டெய்லி ப்ராப்பரான அளவு தண்ணி குடிக்கிறதால நம்ம உடம்புக்கு அவ்வளோ நன்மைகள் இருக்குது. அடுத்தது எலுமிச்சை தண்ணீர். வெறும் வயிற்றுல இந்த எலுமிச்சை தண்ணீர் குடித்தா நச்சுக்கள் நீங்கும். அடுத்தது கற்றாழை சாறு. இந்த கற்றாழை சாறு கல்லீரலை சுத்திகரிப்பு பண்ணுது. நெல்லிக்காய் ஜூஸ், இதில் வைட்டமின் சி நிறைஞ்சிருக்கு. இது கல்லீரல் அழற்சியை தடுக்குது. சீரகம், கொத்தமல்லி கஷாயம், இது கல்லீரலை சுத்தம் செய்யுது. இந்த பானங்களை வாரத்தில் 2லேருந்து 3 முறையாவது எடுத்துக்கொண்டா கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்லப்படுது. அடுத்தது வாழ்க்கை முறை மாற்றங்கள். சரியான வாழ்க்கை முறை இல்லாமல் கல்லீரலை பாதுகாக்க முடியாது. யோகாசனம், பிராணாயாமம், இது கல்லீரலுக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். நடைப்பயிற்சி கொழுப்பு கல்லீரல் குறைக்குது. முழு தூக்கம், இரவில் தூங்கும்போதே கல்லீரல் சுத்தம் செய்யுது. மன நிம்மதி, மன அழுத்தம், மன அமைதி. இந்த மன அமைதி இல்லைன்னா கல்லீரல் பாதிப்படையுது. அதனால தான் நல்ல உணவு மட்டும் இல்லாமல் நல்ல வாழ்க்கை முறையும் தேவைன்னு சொல்கிறாங்க. தவிர்க்க வேண்டிய பழக்கங்கள் ஒரு சிலது இருக்குது. கல்லீரல் சுத்தமாக இருக்க வேண்டும்னா ஒரு சில பழக்கங்களை நம்ம தவிர்க்கணும். இந்த தவறுகளை நம்ம நிறுத்தணும். மது குடிக்கிறது ரொம்பவே மோசமான எதிரி தான் இந்த மது. கல்லீரலை மோசமான நிலைமைக்கு இது தள்ளிடும். அடுத்தது அதிக எண்ணெய் மற்றும் கார உணவுகள், இதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்தது பேக்கெட் ஜங்க் ஃபுட், இரவு நேரம் விழித்திருக்கிறது, மருந்துகளை டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் தானாகவே எடுத்து சாப்பிட்றது, இதெல்லாம் தவிர்க்கிறதால கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த கல்லீரல் சுத்தமாக இருந்தால் நம்ம உடலும் சுத்தமாக இருக்கும். கல்லீரல் நம்மோட உயிர் காக்கும் இயற்கை ஃபில்டர். அதை பாதுகாக்க நம்ம என்ன செய்யணும்? நல்ல உணவு, போதிய தண்ணீர், தினசரி பயிற்சி, நல்ல தூக்கம், தீய பழக்கங்களை விட்டு இருக்கிறது. இப்படி செஞ்சால் கல்லீரல் எப்பவுமே சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த கல்லீரலை பாதிக்கும் தீய பழக்கங்கள் என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.